அனைவருக்கும் வணக்கம். மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Central Council for Research in Siddha invites applicants for the following position for various projects under intramural researches, literary research, Siddha pharmacopoeia works and other contractual position. எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் தான். டொமைன் எக்ஸ்பர்ட், கன்சல்டன்ட், அதில் admin Siddha, consultant Tamil, research associate Siddha, research associate pharmacy, இந்த மாதிரி வந்து ஒரு முப்பது வேக்கன்சி மேலே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் கொடுத்துருக்காங்க, C C R S dot ayush dot G O V dot in. So இதில் போய் நீங்கள் எடுத்துக்க சொல்கிறாங்க. சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து பத்து பத்து கொடுத்துருக்காங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.